ஜி.கே. மணி போனதுக்கான முக்கிய காரணமாக நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, RAMADOSS ஐயா அவர்களை சமாதானப்படுத்தணும். இந்த விஷயத்தை இதுக்கு மேலே நம்ம வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது, இந்த முட்டல் மோதல் தொடங்கக்கூடாது.
அதாவது எல்லாரும் மாநாட்டு வேலைகள்ல தீவிரமா வேலை செஞ்சாங்க. ஸோ அந்த களைப்புல எல்லாம் இருப்பாங்க, அதனால வர முடியல அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. இந்த காரணம் அரசியல் வட்டாரத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது.
எனக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு என்னை வந்து இவன் கிளம்ப இவன் என்ன பண்ணிடுவான்றதுலாம் நினைக்காதீங்கன்ற மாதிரிலாம் பேசுறது அப்படின்றது அதற்கு ஒரு தீனி போடுற வகையில் அவர் மீண்டும் மீண்டும் அதை செஞ்சுட்டே வர்றாரு அப்படின்னா அது ஒரு கட்டத்துக்கு மேலே பாமகவினரால் RAMADOSS ஐயா அவர்கள் முற்றிலுமாக ஓரங்கட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலே வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து போக போகிறாங்கன்ற பேச்சு ஹைலைட்டராக பிரேக்கிங் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் அவர் வந்து கமலாலயம் பக்கம் வந்து வண்டி திரும்பினுச்சு. ஸோ அது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் கூட்டணி மாறுவாங்க.
ஒரு படுத்துக்கிட்டே 50 தொகுதிகளில் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல்றாரு.
படுத்துட்டே நின்றுக்கிட்டே இங்கே தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு கட்சியினர் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
இந்த இடத்துல நீங்க சொல்ற
கடந்த தேர்தலில் எப்படி தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்றதே தெரியும். பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய மருமகளே வந்து நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு வந்து தோல்வியை சந்திச்சாங்க. உங்களுடைய குடும்பத்தினுடைய தனிப்பட்ட பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியினுடைய பிரச்சனையாக மாத்துறீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சமூக மக்கள் என்ன ஆகுவாங்க, விரக்தியில வெளியில போக ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் anbumani ramadoss அவர்கள் பேசுறீங்களே, அதை கட்டுப்படுத்த முடியாது. அடுக்குமொழியில் பேசுகிற நடிகர்கள் பின்னாடி போக தான் செய்வாங்க. உங்களை தாண்டி வெளியில் இந்த அரசியலை வேணான்னு சொல்லி ஒதுங்க தான் செய்வாங்க. அப்போ அதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா அதுக்கான தீர்வு உங்கள் கையில் தான் இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Behind The Seithi நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிற நான் கோபிநாத்.
நான் கிலோ.
இன்னைக்கு முக்கியமாக நடந்துகிட்டு இருக்கிற சில விஷயங்கள் பற்றி தான், அதாவது நேற்றும் இன்னைக்கும் முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற விஷயங்கள், அதில் குறிப்பாக இன்னைக்கு நடந்த விஷயத்துலேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். அது என்னன்னா, பாமக தொடர்பானது தான். இப்போ நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போதும் கூட பாமக தொடர்பானது பேசியிருந்தோம். காரணம் என்னென்னா அந்த மாநாடு தொடர்பாக அதனோட ஒரு கண்டினியூட்டியாக அடுத்த கட்ட ஒரு நகர்வாக இப்போ இதில் வந்து இன்னைக்கு RAMADOSS அவர்கள் வந்து நேற்று அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடக்க இருக்கு, அதனால எல்லாரும் வந்துருங்கன்னு ஒரு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பு விடுத்த செகண்ட்ல இருந்தே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கிட்டையும் தொத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எத்தனை பேர் வருவாங்க, ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு முட்டல் மோதல் மாதிரியான ஒரு சூழல் மாநாட்டிலேயே தென்படும் பொழுது ஒவ்வொருத்தருக்கான ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க. அப்படிங்கிற போது எல்லாரும் வந்துருவாங்களா, அப்படி வந்துட்டா அந்த எல்லாரும் வந்து அட்டண்டன்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட ஒரு பலம் தானே, ஒருத்தருக்கான பலம் தானே, இல்லை வரலைன்னா அது ஒருத்தருக்கான பலம் தானே அப்படின்னு பார்க்கப்பட்ட சுச்சுவேஷனில் யாரும் அன்எக்ஸ்பெக்டடாக கிட்டத்தட்ட ஒரு பக்கம் RAMADOSS அவர்களை மையப்படுத்தி பார்க்கும்பொழுது ஒரு அதிர்ச்சிக்குரிய வகையில தான் இன்னைக்கான ப்ரெசன்ட் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட சுமார் 216 நிர்வாகிகளுக்கு அழைப்பு, வந்தவங்க வெறும் 15 பேர், 90% பேர் வரவே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக அரசியல் வட்டாரத்தில் தொத்தி இருக்கு பாமகவை மையப்படுத்தின அந்த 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 களத்தில். இதில் உங்களுக்கு ஏதாவது வியூ இருக்கா? அதில்
இந்த அரசியல் பற்றி நம்ம 2-3 வீடியோக்களில் பேசியிருக்கோம். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் செயல் தலைவர் அப்படின்ற ஒரு நரேட்டிவை RAMADOSS அவர்கள் anbumani ramadoss அவர்களை நோக்கி சொல்லக்கூடிய விஷயங்களை இல்லை இல்லை anbumani ramadoss அவர்கள் தலைவர் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை, அதற்கான ஒரு வழியை RAMADOSS அவர்களே வந்து நிரூபித்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வெறும் 15 நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் கலந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மாவட்ட தலைவர்கள் 108 பேர், மாவட்ட செயலாளர்கள் 108 பேர், மொத்தம் 216 நிர்வாகிகள். இது இல்லாமல் எம்எல்ஏக்கள் 5 பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து 2 நபர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தி. இந்த செய்தி ஓடுறது அந்த சமயத்திலே வந்து சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு எம்எல்ஏ சதாசிவம் அப்படிங்கிறவர், அவர்கிட்ட ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் ஏன் RAMADOSS அவர்கள் கூட்டின அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கலந்துக்கல அப்படின்ற கேள்விக்கு அவர் மழுப்புறாரு. இல்லை இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மழுப்பலோட, நீங்கள் அன்புமணி ஆதரவாளர்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்படி நழுவி ஓடிடுறாரு. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் பாமகவுக்கு ஒரு அந்த கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ஒரு நெகட்டிவ் ஃப்ரேம்ஸை இன்னும் வலு சேர்க்கிற வகையில் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று மிகப்பெரிய அளவில் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் ஐயாவையும் நம்ம பகைச்சிக்க முடியாது, இன்னொரு பக்கம் நம்ம தலைவரையும் பகைச்சிக்க முடியாது.
அது எக்ஸாக்டாக சொல்லணும்னா தர்ம சங்கடமான சூழல் அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம தர்ம சங்கடமான சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம வந்து இங்கே வந்து கட்சியில் பொறுப்பில் இருந்து நம்ம வண்டியை ஓட்டுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கோணத்தில் தான் பாமகவினர் இருக்கிறாங்க. நிர்வாகிகள்கிட்ட ஒரு மரியாதை இருந்தாலும் கூட நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நிர்வாகிகள் மத்தியில் RAMADOSS ஐயா அவர்கள் மேலே மிகுந்த அளப்பரிய மரியாதை இருக்குது. ஸோ அதே நேரத்தில் anbumani ramadoss அவர்களை பொதுக்குழு கூடி தலைவராக தேர்ந்தெடுத்த பிறகு வந்து இது மாதிரியான சலசலப்பை மீண்டும் மீண்டும் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஒரு சலிப்பு தட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு சலிப்பு தட்டுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்னு தான் நான் இது ஒரு முதற்கட்ட பார்வையாக பார்க்குறேன்.
இதில் கூட நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது நான் ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு முக்கியமாக ஒரு வார இதழில் அந்த ஆங்கிள்ஸ் அந்த தகவல்களை போட்டிருந்தாங்க, நம்மளும் அதில் பேசியிருந்தோம். ஏதாவது இந்த மாநாட்டுக்கான வேலைகள் இன்னொரு வேலையும் RAMADOSS அவர்கள் பார்க்கிறார். என்ன அப்படின்னா, அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் யார், தன்னோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம வேலை செய்யாமல் யார் யார் இருக்கா, யார் யார் ரியல் எஸ்டேட் வேலை செய்யாமல் ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கா, இந்த மாதிரியான நிர்வாகிகள் யார் யாருன்னு ஒரு லிஸ்ட் அவுட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது கூட பேசியிருந்தோம். இப்போ நான் அந்த பாயிண்டோட இதை
இல்லை, அந்த லிஸ்ட்டை வந்து இப்போ ஓப்பனாக எடுத்திருக்காருன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அதான் இப்போ ஒருவேளை அது தொடர்பான தகவல்கள் அவர்கிட்ட ஒரு லிஸ்ட்டு மைட் பி இருக்கலாம். இப்போ நான் என்னன்னா அந்த தகவலோட தான் இந்த மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை பொருத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போது இதில் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இப்போ நம்ம அழைப்பு விடுத்திருக்கோம், வந்திருக்கோம், யார் யார் வந்திருக்கா, யார் யார் வரல. அப்போ இது மூலமாகவே என்னோட பேச்சுக்கு மரியாதை கொடுக்காத, மதிப்பு கொடுக்காத, இல்லை ஏன் சொல்படி நடக்காதவங்க யார் யாருன்னு RAMADOSS அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அந்த லிஸ்ட்டை தாண்டி இது இன்னும் உறுதிப்படுத்திக்கிற வகையில் மேபி அந்த லிஸ்ட்டில் இவங்க எல்லார் பேரும் இருக்குதோ என்னவோ, அல்லது லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கோ என்னவோ தெரியலை. ஆனால் அப்படி ஒன்று இருந்தால் அதையும் உறுதிப்படுத்திக்கிற வகையில் இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
இப்போ இதில் கூடுதலாக நம்ம பார்க்கும் பொழுது கலந்துக்கிட்ட 15 நபர்களில் முக்கியமாக சட்டமன்ற குழு தலைவர் GK மணி அவர்களும் இதில் கலந்துருக்கிறாரு. அவர் ஏன் கலந்துருக்கிறாரு என்ற கேள்விகள் கூட இந்த நேரத்தில் பலருக்கும் எழலாம். ஏன்னா anbumani ramadoss அவர்களை அவர் வந்து ஒரு தலைவராக அவர் வந்து அக்செப்ட் பண்ணுறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் GK மணி போனதுக்கான முக்கிய காரணமாக நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, RAMADOSS ஐயா அவர்களை சமாதானப்படுத்தணும். இப்போ இந்த விஷயத்தை இதுக்கு மேலே நம்ம வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது, இது இந்த முற்றல் முதல் தொடங்கக்கூடாது, இது கட்சிக்கு ஆரோக்கியம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த GK மணி அவர்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காகவே அவர் வந்து அதை யோசிச்சு தான் அந்த கூட்டத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு நான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
கண்டிப்பாக. ஏன்னா GK மணி அவர்கள் வந்து மூத்த தலைவர். அவர் வந்து கண்டிப்பாக இவர் சார்பு இவர் சார்புன்னு இருக்க மாட்டார்.
கட்சியினுடைய கௌரவ தலைவர் அவர் தான், கட்சியினுடைய கௌரவ தலைவர் வேற.
அவர் ரெண்டு இப்போ கிரிக்கெட்டில் எப்படி 10 10 பேர் டீம் எடுத்துட்டா 11வது இன்னும் ஒரு ஆள் வந்து காமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஒரு மத்தியஸ்தர் மாதிரி தான்.
சப்ஸ்டியூட்
அதனால் இவரை வந்து இவருக்கு ஆதரவு இவருக்கு ஆதரவு எடுக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கிற வேலையை தான் அவர் பண்ணுவார். ஏன்னா அதான் கட்சிக்கு நல்லது அப்படின்னு அவர் நினைப்பார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அவர் வந்து வந்ததை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன். அவர் இல்லாமல் யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிறது தான் கணக்கு. அந்த வகையில் தான் 15 பேர் வருது. அவரை சேர்த்தா 16 பேருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இத்தனை பேர் தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இதில் வந்து இப்படி இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கு இல்லையா, இதுக்கு விளக்கம் கேட்குறாங்க RAMADOSS அவர்கள்கிட்ட. கேட்கும் பொழுது என்ன ஐயா இந்த மாதிரி நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க, இத்தனை பேர் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்ற போது அவர் கொடுத்த விளக்கம் தான் ஒரு வகையில் ஹைலைட்டட். அதாவது எல்லாரும் மாநாட்டு வேலைகளில் தீவிரமாக வேலை செஞ்சாங்க. ஸோ அந்த களைப்பில் எல்லாம் இருப்பாங்க, அதனால வர முடியல. அதில் அவர் இன்னொன்று சொல்கிறாரு, இன்னொரு பாயிண்ட், நிறைய பேர் வந்து ஃபோன் போட்டு பேசினாங்க. ஸோ அதனால அந்த மாநாட்டு கலைப்பில் இருக்கிறதுனால வர முடியல அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாரு. இந்த காரணம் அரசியல் வட்டாரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது அது எந்த கோணத்தில் இதை எடுத்துக்கிறது அப்படின்னா பூசி மழுகிற மாதிரி தானே இருக்குது.
இல்லை, அவர் ஏற்கனவே மேடையில் பேசும் பொழுதே வந்து அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே நகைப்புக்குரியதாக தான் மாறுனுச்சு. ஏன்னா அது பாமகவினரே வந்து அதை சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ அதற்கு ஒரு தீனி போடுற வகையில் அவர் மீண்டும் மீண்டும் அதை செஞ்சிட்டே வர்றாரு அப்படின்னா அது ஒரு கட்டத்துக்கு மேலே பாமகவினரால் RAMADOSS அவர்கள் முற்றிலுமாக ஓரங்கட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் anbumani ramadoss அவர்களை தலைவராக நீங்கள் காமிச்சிட்டு மீண்டும் வந்து அவர் இல்லை, அவர் தலைவர் கிடையாது, நான் தான் தலைவர், இனிமேல் கூட்டணி தொடர்பாக நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அடுத்த கட்டமாக நீங்கள் யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட கூட்டணியில் விவகாரத்தில் இருக்கணுங்கிறத நான் தான் சொல்லுவேன், எனக்கு வயசாகிடுச்சுன்னு நினைக்காதீங்க, எனக்கு வயசாகிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு என்னை வந்து இவன் கிழவன் இவன் என்ன பண்ணிடுவான்றதுலாம் நினைக்காதீங்கன்ற மாதிரிலாம் பேசுறது அப்படின்றது, இது ஏன் இந்த மாதிரியான ஒரு முடிவை RAMADOSS அவர்கள் எடுக்கிறாரு, ஏன் இது மாதிரி அவர் பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதற்கு பின்னாடி அரசியல் சார்ந்து நம்ம பார்க்கும் பொழுது திமுக கூட்டணிக்கு போவதற்கான ஒரு அடித்தளத்தை RAMADOSS அவர்கள் பக்கம் சில அமைச்சர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. அதற்கான ஒரு தூண்டுகோலாக இந்த விஷயத்தை வந்து RAMADOSS அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டது போல முகுந்தன் அவர்களை கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக மாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்த அந்த ஒரு கருத்து முரண்பாடு தான் இன்னைக்கு முக்கியமாக ஒரு முற்றல் மோதலுக்கான ஒரு முக்கிய காரணமாக மாறி இருக்கு. இதை தாண்டி பேசக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே வந்து பண விவகாரங்கள்னு சொல்கிறாங்க, அதை தாண்டி குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து இங்கே பொதுவெளிக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா இதுக்கான ஒரு தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் நம்ம வந்து அதை ஒரு ஹேசியத்தின் அடிப்படையில் நம்மளால் பேச முடியாது. ஆனால் அதை வெளிப்படையாக நம்ம வந்து அரசியல் ரீதியாக இதை அணுகும்போது இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை RAMADOSS அவர்கள் எப்போதுமே வந்து கடைசி வரைக்கும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக எப்படி பாமகவுடைய ஸ்டாண்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலே வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து போக போகிறாங்கன்ற பேச்சு ஹைலைட்டராக பிரேக்கிங் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் அவர் வந்து கமலாலயம் பக்கம் வந்து வண்டி திரும்பினுச்சு. ஸோ அது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் கூட்டணி மாறுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கடைசி வரைக்கும் தன்னுடைய கட்சியை வந்து ஒரு பிரேக்கிங் செய்திகளாக வச்சிருப்பதில் பாமக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பங்கு வச்சிருக்கு அப்படின்றத anbumani ramadoss அவர்களுடைய நடவடிக்கைகளாக இருக்கட்டும், RAMADOSS அவர்களுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், இது ரெண்டுமே உணர்த்திருக்கு. அப்போ அந்த வகையிலையும் இதை நம்ம வந்து அணுகி பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி இந்த RAMADOSS அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது அதை கூடுதலாக வந்து anbumani ramadoss அவர்களுக்கு உரிய கடிதம் நாங்கள் வந்து கொடுத்து அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படின்றதையும் சொல்கிறாரு.
அதில் அவர் சொன்னது கவனிச்சிங்களா? அவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம்.
வரலாம், வந்து கொண்டிருக்கலாம்.
எனக்கு என்னவோ அது வர்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு இல்லை பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு அவர் வருவார்னு காத்துக்கிட்டு இருக்கும் போது நடத்தின ப்ரெஸ் மீட் மாதிரி எனக்கு அது தோணுச்சு.
அப்படி பார்த்துருந்தா இந்நேரம் அந்த கூட்டு அந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு தான் உள்ளே இறங்குறாங்க. அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இந்நேரம் அவர் anbumani ramadoss வந்து இறங்கியிருக்கணுமே, வந்திருக்கணுமே. ஏன்னா கூட்டணிக்கு ஒரு தலைவராக அவர் செயல் தலைவர் இவர் சொல்றாரு, ஆனால் கட்சியினுடைய தலைவர் அவர் தான்.
இதுல இன்னொரு தகவல், இப்போ மாநாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம், மாநாடுன்னு ஒன்று நடந்ததுக்கப்புறம் அதுல RAMADOSS அவர்களும் anbumani ramadoss அவர்களும் அப்படி பேசினதுக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அந்த வகையில தான் RAMADOSS அவர்கள் கூட்டின இந்த கூட்டத்தை கவனிக்கிறோம். இதுக்கு முன்னாடி anbumani ramadoss அவர்கள் கூட்டின ஒரு விஷயம் நடந்திருக்கு. பட் அது பெருசாக ஹைலைட்டடாக பேசப்படல. 14th மே அன்னைக்கு வந்து இந்த மாநாட்டுக்காக, மாநாடு நல்லபடியாக நடக்கிறதுக்காக உழைச்ச எல்லா நிர்வாகிகளையும் பாராட்டுற வகையில் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சிருக்கிறாரு. திருப்போரூரில் ஒரு மண்டபத்தில் வன்னியர் சங்க நிர்வாகிகள், பாமகவினர் எல்லாரையும் கூப்பிட்டு அன்புமணி ஒரு விருந்து வச்சிருக்கிறாரு. அந்த விருந்துக்கு, அதுவும் அந்த மாநாட்டு நிகழ்வுக்கு அப்புறம்தான். ஆனால் அவர் வச்ச அந்த விருந்துக்கு பெரும்பாலானோர் கலந்துருக்கிறாங்க. இப்போ அன்புமணி அவர்களுடைய அழைப்புக்கு பெரும்பாலானோர் கலந்துருக்கிறாங்க. அதற்கப்புறம் நடந்த இப்போ RAMADOSS அவர்களுடைய அழைப்புக்கு சொற்பமான கலந்துருக்கிறாங்க. இது ரெண்டத்தையும் பொருத்தி பார்த்துக்கணும்ல.
அதிமுகவுடைய போட்டி பொதுக்குழு நடந்துச்சுல, அது மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். ஓபிஎஸ் ஒரு பக்கம் ஒரு பொதுக்குழு நடத்த போகிறேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி வந்து அதிமுக சார்பில் ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க. அதுக்கு பிறகு பொதுக்குழுவில் வந்து ஓபிஎஸ் எப்படி புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் பாமகவுடைய நகர்வு இருக்குதா அப்படின்றதையும் நம்மளால் அப்படி அந்த ஒரு கோணத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏதோ போட்டிக்காக நடத்தணும் அப்படின்ற பேரில் நடத்தணும் அப்படின்னா அது அவருக்கான ஒரு மரியாதையை கட்சிக்குள்ளேயே வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத அவர் ஃபீல் பண்ணாரா என்னன்னு தெரியல. அப்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எடுக்கும் பொழுது ரொம்ப அவர் அதை யோசித்து பண்ணுறாரா, இல்லை யாருடைய ஆலோசனை பண்ணுறாரா, இல்லை தன்னுடைய சாணக்கியத்தனம், அரசியல் சாணக்கியத்தனம், இந்த 45 ஆண்டு காலமாக நான் ஒரு பெரிய அரசியல் சாணக்கியராக இருந்திருக்கிறேன், நான் இப்பவும் இருக்கிறேன்ற விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக பண்ணுறாரா அப்படின்னு தெரியல. ஆனால் கட்சியினுடைய கட்டுப்பாடு அப்படின்றது முழுவதுமாக anbumani ramadoss அவர்கள்ட்ட இருக்குது அப்படின்றத இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமே நமக்கு அம்பலப்படுத்திடுச்சு.
ஒரு படுத்துக்கிட்டே 50 தொகுதிகளில் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல்றாரு.
படுத்துட்டே நின்றுக்கிட்டே இங்கே தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு கட்சியினர் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
இந்த இடத்துல நீங்க சொல்ற
கடந்த தேர்தலில் எப்படி தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்றதே தெரியும். பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய மருமகளே வந்து நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு வந்து தோல்வியை சந்திச்சாங்க. தருமபுரியில் நமக்கு எப்படி எந்த அளவுக்கு டஃப்பாக இருந்துச்சு, அந்த தொகுதி எந்த அளவுக்கு பெரிய அளவில் காம்படிஷன், ஒரு சொற்பமான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைகிறாங்க. அப்போது இங்கே கட்சியினுடைய கட்டமைப்பு, கட்சியினுடைய தேர்தல் வியூகம் அப்படின்றதையும் தாண்டி எந்த கூட்டணியில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தில் RAMADOSS அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவை வந்து ஒரு கன்சிடரேஷனில் கூட anbumani ramadoss அவர்கள் கொண்டு வரல. அப்போ அந்த ஆதங்கம் தான் இவர்கிட்ட வெளிப்படுது. அதனுடைய அடிப்படையில் தான் இவர் இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஆனால் ஒரு பக்கம் இப்படி பண்ற ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்கிற மாதிரியாக காட்டிக்கிறது கூட இரண்டு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு தளம் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலும் கூட, ஆனால் இதுவுமே ஒருவேளை அதுதான் நிதர்சனம் அப்படின்னாலும் கூட அதுவும் நெகட்டிவாக தான் போய் முடியுது கூட்டணி பேச்சுவார்த்தையில் பாமகவினருக்கே அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கு. ஏன்னா உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லைன்ற ஒரு பார்வையை கொடுத்துரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இன்கேஸ் அதையும் தாண்டி அதுதான் பிளான் அப்படின்னாலும் கூட அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா அது கட்சி, இப்போ இது வந்து ஒரு இரண்டு குதிரைகள் இரண்டு பக்கம் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கிறது நீங்கள் முன்னாடி சொன்னது போல் அதிமுக மாதிரியான ஒரு சூழல் தான். அதிமுக எப்படி பிரிஞ்சு கிடக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழல் பாமகவிற்கு உருவாகி விடுமோ? இது இப்படியே உண்மையிலே இப்படி ஒரு ஈகோ கிளாஷ்லாம் இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா அந்த நிலை எட்டி விடுமோ அப்படின்னு தான் நிறைய சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த வியூவில் பார்க்குறாங்க.
ஆமாம், அது அந்த வியூவில் தான் நானும் சொல்கிறேன். கூடுதலாக அதிமுகவை ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பொதுச் செயலாளர், பொதுக்குழு கூடி அவங்கள தான் கிட்டத்தட்ட 95% மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள்லேருந்து மாநில நிர்வாகிகள் வரைக்கும் எப்படி அங்கீகரித்தாங்களோ அது மாதிரியான ஒரு போக்கு வர்றதற்கு முன்னாடியே இந்த விஷயத்தை இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு அப்படின்னா தான் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது நம்ம பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே RAMADOSS அவர்களை வந்து அதுவே வந்து ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் அந்த நான் பார்க்கக்கூடிய ஒரு வியூவாக பார்க்குறேன். ஏன்னா RAMADOSS அவர்கள் வந்து கட்சிக்காக இந்த கட்சியை உருவாக்கியதுலேருந்து அவர் எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்காக பாடுபட்டிருக்கிறாரு, அவர் அரசியலில் வந்து எந்த அளவுக்கு அந்த சமூகம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அவர் பாடுபட்டிருக்கிறார் அப்படின்றது கடந்த கால வரலாறு மூலமாக நமக்கு தெரியும். அதனுடைய அடிப்படையில் அவருடைய நகர்வுகள்லாம் இருந்துச்சு. ஸோ அடுத்த கட்டமாக வந்து ஒரு அடுத்த தலைவரை உருவாக்கிட்டோம், அவரை நம்ம கையை காமிச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் சில வியூகங்கள் நம்ம வந்து இதை இப்படி செய் அப்படி செய்யின்னு சொல்லி நம்ம அதுக்கான ஆலோசனைகளை கொடுத்தாலும் கூட நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து கட்சியினுடைய தலைவர் பதவியை நம்ம டேக் ஓவர் பண்ணுறது அப்படின்றது ஒரு கட்சியை வந்து ஒரு பின்னடைவுக்கு தான் எடுத்து செல்லும். அப்போ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை பாமகவுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்தின் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரும்பான்மையான ஒரு கட்சியாக இன்றைக்கி வந்து பாமக இருக்குது. ஏன்னா அதிகமான வன்னியர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க. எப்படி விசிகாவுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்த, குறிப்பாக தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்தவர்கள் அதிகமாக விசிகாவில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் பாமகவிலையும் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கட்சி, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய கட்சியை நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய குடும்பத்தினுடைய தனிப்பட்ட பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியினுடைய பிரச்சனையாக மாற்றுறீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சமூக மக்கள் என்ன ஆகுவாங்க, விரக்தியில வெளியில் போக ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் anbumani ramadoss அவர்கள் பேசுகிறீங்களே, அடுக்குமொழியில் வந்து பேசுகிறவங்க பின்னாடிலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அது இன்னும் அதிகமாகும். அப்போது அந்த மாதிரியான ஒரு போக்கை ஏன் இவர் அதுக்கான பிளாட்ஃபார்ம் நீங்களே உருவாக்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஒரு அதிருப்தி ஏற்பட்டுரும். அதாவது சமூக மக்கள் மத்தியிலேயே அவங்களுடைய வாக்கு வங்கியிலேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டுரும் கட்சியின் மேலே. ஏன்னா இவங்களே வந்து என்ன நமக்காக நிற்பாங்கன்னு பார்த்தா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே.
பொதுவாக ஒரு பொதுவாக ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, பாமகவில் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் வளர்றாங்க, அவங்க மட்டும் தான் முன்னேறுறாங்க, அவங்க மட்டும் தான் பண வசதிகளோடு அதிகமாக பதவிக்காக இருக்கட்டும், பண வசதியாக இருக்கட்டும், எல்லாமே அதிகமாக அவங்கள்ட்ட தான் இருக்குது. அப்போது நான் இத்தனை வழக்குகள் வாங்கி நீங்கள் கட்சிக்காக உழைச்சவன் பல்வேறு வழக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. சில பேர் வந்து சில கலவரங்களில் வந்து ஈடுபட்டு வழக்குகள் வாங்கினவங்களும் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குல்ல. அதுல எல்லாம் நிறைய பேர் விரக்தியிலே வெளியில போனவங்க இருக்கிறாங்க, அதிலே சைலண்ட் ஆனவங்க இருக்கிறாங்க.
மாநாட்டிலே கூட இறந்து போனவங்க குடும்பத்தாரை தான் நீங்கள் முன்னிலைப்படுத்தி இருக்கணும், அதை பண்ணவே இல்லையே. கடந்த காலங்களில் உங்களுடைய போராட்டங்கள் அதன் போதும் உயிர் நீத்தவர்கள், அந்த உயிர் விட்டவர்கள், அந்த தியாகிகள், அவங்களுக்காக அவங்கள தான் அவர்களுடைய குடும்பத்தாரை தான் முன்னிலைப்படுத்தியிருக்கணுன்ற கேள்விகள் கூட இப்போ நீங்கள் சொல்வது போல் குடும்பத்தாரை முன்னிலைப்படுத்தி இருந்திருக்கிறீங்க. ஸ்டேஜ்லையா இருக்கட்டும், கீழேயா இருக்கட்டும், குடும்பத்தினருக்கும் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இவர்கள் தான் வந்து அந்த இடத்துல வந்து அப்பியரண்டாக இருந்திருக்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல யாரெல்லாம் தியாகம் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த இடத்த கொடுத்துருக்கணுன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு இந்த மாநாட்டு முடிஞ்ச உடனே.
அப்போதான் நீங்கள் இப்போ இந்த இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நீங்கள் பிரதிநிதித்துவ விஷயம் அரசியலாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் பேசுறது அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே சுருங்கி போயிடும்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு தோட்டத்தை நீங்கள் உருவாக்குறீங்க அப்படின்னா அதிகார குவியல் ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கு. அப்போது அது வந்து ஆரோக்கியமான அரசியலா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான அரசியலை கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் பிரதிநிதித்துவத்தை பேசுகிறீங்க, இடஒதுக்கீடு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்றீங்க, எல்லாரும் படித்து வேலைக்கு போங்க, ஒரு வழக்கு கூட வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் தான் ஸ்டேஜில் சொல்கிறீங்க. அது மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு அரசியலுக்கு வழிவகுக்கிற மாதிரியான ஒரு செயல்பாடுகளை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிறவங்க வெளியில் போவாங்க தானே. அதை கட்டுப்படுத்த முடியாது. அடுக்குமொழியில் பேசுகிற நடிகர்கள் பின்னாடி போக தான் செய்வாங்க. உங்களை தாண்டி வெளியில் இந்த அரசியலை வேணான்னு சொல்லி ஒதுங்க தான் செய்வாங்க. அப்போ அதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா அதுக்கான தீர்வு உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த தீர்வு என்னங்கிறத நீங்கள் கொஞ்சம் பின்னாடி அலசி பார்த்து அதுக்கான மக்களுடைய பல்ஸ் என்னன்றதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனையே இருக்காது.
ஸோ இப்போதைக்கு இதை கன்க்ளூட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, சீற்றம் அதை விட அதிகமாக இருக்கிறது அப்படின்னு RAMADOSS சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அவர்
அதுக்கான ஒரு கன்க்ளூஷனே சொல்லிடுறேன். என்னதான் சிங்கமாக இருந்தாலும் கூட வயதாகிடுச்சு அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அது வேட்டையாடுவதிலேருந்து ஒதுங்கிரும், பலகீனமாயிரும். அடுத்து வேற ஒரு சிங்கம் தான் வந்து நான் காட்டை ஆளும். அதே மாதிரி நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீங்க, இல்லை உங்களுடைய மகன் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் கூட அடுத்த சிங்கத்திற்கு வழிவிட்டு நீங்கள் வந்து சற்று அவர்களுக்கு ஆலோசனை சொல்பவராக மட்டும் இருந்தீங்க அப்படின்னா பாமகவுக்கு அடுத்த எதிர்காலம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதே நம்ம ஒரு மெசேஜாக சொல்லலாம்.
இருந்தாலும் முடிவுகள் அவர்கள் கையில், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம அதை டிசைட் பண்ணிக்கவும் முடியாது இல்லையா, நம்ம அதை மேற்கோள் காட்ட தான் முடியும். ஸோ தற்போது வரைக்கும் சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். மறுபடியும் அடுத்த Behind The Seithi நிகழ்ச்சியில் இன்னும் வேறு சில அரசியல் செய்திகள், அது தொடர்பான நகர்வுகள் பற்றி உங்ககிட்ட சொல்கிறோம், தெரியப்படுத்துகிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.